மதுரைக்கு அடுத்து ஊழல் மிகுந்த மாநகராட்சியாக வேலூர் மாநகராட்சி உள்ளது என்றும், ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு பெண்களை இழிவாக கேவலமாக பேசுகின்ற ஒரே கட்சி திமுக தான் என்றும் வேலூர் பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார்.
இப்படிப்பட்ட அருமைக்கும் பெருமைக்கும் வீரத்திற்கும் மிகுந்த இந்த வேலூரில் இன்னைக்கு எவ்வளவு சீரழிந்திருக்கிறது, இந்த மாநகராட்சி எவ்வளவு சீரழிந்திருக்கிறது. மதுரைக்கு பிறகு தமிழ்நாட்டிலே அதிக ஊழல் மிகுந்த ஒரு மாநகராட்சியாக, ஊழல் மிகுந்த மாநகராட்சியாக. ஆனால் எல்லாருக்கும் ஒரு மேயர் தான் இருப்பார்கள். வேலூரில் மட்டும் ஐந்து மேயர்கள் இருக்கிறார்களாம். அப்பு சொன்னார், வேலூரில் மட்டும் ஐந்து மேயர்கள் இருக்கிறார்கள். மேயர் பக்கம் மேயர் இந்த பக்கம் திரும்பினா ஒருத்தர் கூப்பிடுறாரு, இந்த பக்கம் திரும்பினா ஒருத்தர் கூப்பிடுறாரு, ஒரு அமைச்சர் கூப்பிடுறாரு, ஒரு எம்எல்ஏ கூப்பிடுறாங்க. அந்த அம்மா என்னதான் பாவம், அதனால ஒண்ணுமே செய்ய முடியாம தண்ணீர் கழிவுநீர் கலந்தது மாதிரி இந்த மேயர், இந்த மாநகராட்சியுடைய மேயர் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டுவது மட்டுமல்ல, பல ஊழல்களில் மாட்டிருக்கிறார். எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலம் இப்பொழுது பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வேலூருக்கு தோல் தொழில் பூங்கா கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. கொண்டு வந்திருக்காங்களா இதுவரையிலும்? இதுவரையிலும் கொண்டு வரவில்லை. பிறகு பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசுகிறார்கள் என்று இந்த வீடியோல பார்த்தீங்க. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு உங்களுக்கு பவுடருக்கும் பான்ஸ் பவுடரும் வாங்கி தரட்டுமான்னு கேட்டால் அதனுடைய அர்த்தம் என்னன்னே தெரியல. இங்கே இருக்கிற திமுகவை சேர்ந்தவர் எல்லோருமே பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், நம்ம அதை சொல்லக்கூடாது. பெண்களை படுகேவலமாக இழிவாக பேசுகிற ஒரு கட்சி இருக்கின்ற சொன்னால் தமிழ்நாட்டில் திமுகவை தவிர வேற யாரும் இருக்க முடியாது.